தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் நான் உங்கள் ரே விஜயலட்சுமி சாண்டில்யன் எழுதிய கடல் புறா நாவலின் ஆடியோ வடிவம் பாகம் ஒன்று அத்தியாயம் ஏழு காட்டுப்புறாவும் வீட்டு புறாவும் கலிங்கத்திற்கு தென்கிழக்கிலும் தமிழகத்துக்கு நேர்கிழக்கிலும் வங்கக்கடலுக்கு அக்கரையில் விரிந்த ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் பெரும் சரித்திரத்தையும் துன்பமும் துரதிர்ஷ்டமும் கலந்த அதன் கதையையும் குணவர்மன் சொல்லி முடித்ததும் முடிக்காததுமாக அவன் துயரத்தை துடைக்க வந்த தேவதூதன் போல் சாளரத்தின் மார்க்கமாக ஏதோ புயலால் உந்தப்பட்டது போல் வெகு வேகமாக சிறகடித்து கொண்டு வெண்புறா ஒன்று உள்ளே வந்து சற்று அப்பாலிலிருந்த ஒரு மஞ்சத்தின் முகப்பில் உட்கார்ந்து அறையிலிருந்த மூவரையும் இரண்டு முறை தலையை அசைத்து அசைத்து உற்று பார்த்தது வீடுகளில் புறாக்கள் வளர்க்கப்படுவதோ தப்பிய ஓரிரு புறாக்கள் எதிரில்லங்களுக்கு பறந்து சென்று விடுவதோ அப்படியொன்றும் வியக்கத்தக்க விஷயமல்லவென்றாலும் உள்ளே வந்த புறாவின் அபரிமிதமான வளர்ச்சியும் அதன் கால்களுக்கிருந்த அளவுக்கதிகப்பட்ட நீளமும் மிக பெரிய அழகும் சாதாரணமாக அது கலிங்கத்திலோ தமிழகத்திலோ காணப்படும் புறாவல்லவென்பதை நொடிப்பொழுதில் உணர்ந்து கொண்ட இளைய பல்லவனே மற்ற இருவரும் வியப்பிலிருந்து மேலும் முன்பாக தன்னை நிதானப்படுத்தி கொண்டு சரேலன்று எழுந்து சென்று அந்த பெரும் புறாவை தன் இரு கைகளாலும் பிடித்து எடுத்தான் அப்படி அவன் எடுத்து பிடித்து தடவி கொடுத்த போதும் அது எந்தவித சத்தத்தையும் கிளப்பாமல் திரும்ப திரும்ப விழித்ததைக் கண்ட காஞ்சனா தேவி மஞ்சத்திலிருந்து எழுந்து அவனிடம் வந்து அதோ அந்த புறாவை இப்படி என்னிடம் கொஞ்சம் கொடுங்கள் என்று கொஞ்சம் சொற்களைக் கொண்டு கெஞ்சினாள் ஆனால் இளைய பல்லவன் அவளுக்கு பதிலீதும் சொல்லாமலும் அவள் கேட்டபடி புறாவை கொடுக்காமலும் அந்த புறாவை திரும்ப திரும்ப உற்று பார்த்துவிட்டு திடீரென சாளரத்தை நோக்கிச் சென்று வெளியே எட்டி நீண்ட நேரம் எதிர்சாரியில் இருந்த மாளிகைகளில் கண்களை ஓட்டினான் தப்பிச் சாளரத்துக்குள் ஓடி வந்துவிட்ட புறாவை கண்டு முதல் வியப்புக்குள்ளான குணவர்மனும் காஞ்சனாதேவியும் இளைய பல்லவனின் அந்த புற ஆராய்ச்சியையும் சாளரத்திடம் ஓடி வெளியே பார்த்து அவன் நடத்திய சோதனையும் கண்டு அவற்றுக்கு காரணம் புரியாதவர்களாய் அவனே வந்து விவரிக்கட்டும் என்று பேசாமலே நின்று கொண்டிருந்தனர் நீண்ட நேரம் வெளியே யாரையோ பார்க்க முயன்றும் முடியாமையால் ஏமாற்ற பெருமூச்சு விட்டு கொண்டு மீண்டும் அறையின் நடுவுக்கு வந்த இளைய பல்லவன் கடாரத்தின் அரசகுமாரியை நோக்கி காஞ்சனா தேவி அதோ அந்த மூளையிலுள்ள தீபத்தை சற்று கொண்டு வாருங்கள் இந்த புறாவை பரிசோதித்து பார்ப்போம் என்று கூறினான் அரசகுமாரியின் அஞ்சன விழிகள் ஆச்சரியத்தால் மலர்ந்தன இன்னும் சோதிப்பதற்கு என்ன இருக்கிறது அதில் இத்தனை நேரம்தான் துருவி துருவி பார்த்தீர்களே என்று அவள் சொற்கள் இனிமையுடன் உதிர்ந்தன சாதாரண சமயமாக இருந்தால் அந்த இனிமையில் இளைய பல்லவன் இதயத்தை பறிகொடுத்திருப்பான் ஆனால் அவன் இதயமும் சித்தமும் அந்த புறாவிடமே லயித்திருந்ததால் அந்த இனிமையை கூட கவனிக்காதவனாய் அரசகுமாரி இந்த புறாவை அத்தனை எளிதில் சோதித்துவிட முடியாது சற்று அந்த விளக்கை எடுத்து வாருங்கள் நம் மூவர் கதியையும் இந்த புறாவே ஒருவேளை நிர்ணயிக்க கூடும் என்றான் இதை கேட்ட அரசகுமாரி மட்டுமின்றி அதுவரை சோகத்தின் இருந்த குணவர்மன் கூட வியப்புக்கு உள்ளானதால் அவனும் கேட்டான் இதென்ன விசித்திரம் இளைய பல்லவரே இந்த புறாவா நமது கதியை நிர்ணயிக்க முடியும் என் நாட்டின் பெரும் படைகளே அதை நிர்ணயிக்க முடியும் இளைய பல்லவனின் இடதுகை புறாவை பிடித்திருந்தது வலதுகை அதை மெல்ல தடவி கொடுத்து கொண்டிருந்தது அத்துடன் குணவர்மன் கூறியதை கேட்டதும் அவன் இதழ்கள் இளநகை புரிந்தன ஆண்டவன் படைப்பில் எது அதிக பலமுள்ளது எது சொற்ப பலமுள்ளது என்பதை மனிதன் நிர்ணயிக்க முடியாது குணவர்மரே மனிதனுக்கு சிறு அலுவலை புரிவதற்கும் பெரும் ஆயுதங்கள் தேவை ஆண்டவன் இஷ்டத்துக்கு வளைந்து கொடுக்க சிறு துரும்பும் போதும் உமது படைகள் சாதிக்க முடியாததை இந்த அற்பப்பறவை சாதித்தாலும் சாதிக்கும் என்ற கருணாகர பல்லவன் குணவர்மரே உமது நாட்டில் புறாக்கள் இருக்கின்றனவா என்று ஏதோ சந்தேகம் கேட்பவனை போல கேள்வி ஒன்றையும் கேட்டான் இந்த கேள்வியின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாத குணவர்மன் தன் மகளின் முகத்தை ஒருமுறை பார்த்துவிட்டு பிறகு கருணாகர பல்லவனை நோக்கி புறாக்கள் இருக்கின்றன அதற்கென்ன என்று வினவினான் பெரும் புறாக்கள் என்று மீண்டும் அழுத்தி கேட்டான் இளைய பல்லவன் இருக்கின்றன சாவகத்தீவின் அடர்த்தியான காடுகளில் இருக்கின்றன என்றான் குணவர்மன் இந்த பதிலை கேட்டதும் குணவர்மனை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்த கருணாகர பல்லவன் இருக்கலாம் குணவர்மரே ஆனால் இத்தனை பெரிய புறாவை நீங்கள் சாவகத்தின் காடுகளில் பார்த்திருக்க முடியாது உங்கள் நாட்டு வணிகர்கள் எங்கள் புகார் நகருக்கு பெரும் புறாக்களையும் நானாவித கிள்ளைகளையும் சாவகத்தின் காடுகளிலிருந்து கொண்டு வந்து அரண்மனைகளிலும் வணிகர் மாளிகைகளிலும் விற்கிறார்கள் நான் பார்த்திருக்கிறேன் அந்த புறாக்களை விளையாட்டுக்கும் உணவுக்கும் உங்கள் நாட்டு புறாக்கள் பயன்படுகின்றன ஆனால் அறிவுச் செயல்களுக்கு அவை உதவுவதில்லை இப்பொழுது கவனியுங்கள் இந்த புறாவை என்று அவரிடம் தன் இடதுகையை தூக்கி அதிலிருந்த புறாவை காட்டி கிட்டத்தட்ட வல்லூரின் அளவுக்கு இந்த புறா வளர்ந்திருக்கிறது இந்த சாதி புறாக்கள் உலகிலேயே அபூர்வமனை ஒரே ஒரு இடத்தில்தான் இருக்கின்றன என்றான் என்ன இடம் அது விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக கேட்டான் குணவர்மன் பாரத நாட்டுக்கு மேல் திசையில் எரித்திரிய கடல் இருக்கிறது ஆமாம் அதன் மூலம் அரபு நாடுகளுக்கு செல்லும் வழியில் இடையே கடலில் இருக்கிறது தீவு எனும் ஒரு தீவு அப்படியா ஆமாம் குணவர்மனே அந்த பறவை தீவில்தான் இத்தகைய பெரும் புறாக்கள் கிடைக்கின்றன அந்த தீவை எந்த மரக்கலமும் அணுகுவதில்லை அணுகும் கப்பல்களை கூட்டம் கூட்டமாக வரும் பறவைகள் அழித்துவிடும் ஆனால் தூரமாக பறந்து தனித்து வரும் சில புறாக்கள் வணிகர் கைகளில் சிக்குகின்றன முக்கியமாக எவன வணிகர்கள்தான் இவற்றை பிடித்து கொண்டு வருகிறார்கள் அவற்றை எங்கள் நாட்டு எவன வீரர்கள் வாங்குகிறார்கள் வாங்கி தூது செல்ல பழக்குகிறார்கள் இதை கேட்டதும் குணவர்மனுக்கும் காஞ்சனாதேவிக்கும் உண்மை மெல்ல மெல்ல புரியலாயிற்று அப்படியானால் இதுவும் தூது புறாவா என்று ஏக காலத்தில் ஆச்சரியத்துடன் கேட்டார்கள் ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்த கருணாகர பல்லவன் சந்தேகமில்லை குணவர்மரே இந்த புறாவை பார்த்ததுமே இது தூது புறாவென்பதை தெரிந்து கொண்டேன் இதன் பரிமாணமும் அழகும் நடத்தையும் அதை சந்தேகமர நிரூபித்தன என்று வாய்விட்டு சொன்னான் நடத்தையா என்று வியப்புடன் வினவினாள் காஞ்சனாதேவி ஆம் அரசகுமாரி ஆண்டவன் சிருஷ்டிக்கும் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நடத்தை உண்டு மற்ற ஜீவராசிகள் பிறக்கும்போது உள்ள நடத்தையை விட்டு மாறுவதில்லை மனிதன்தான் மாறுகிறான் உதாரணமாக இதோ பாருங்கள் என்று கூறிவிட்டு கையில் இருந்த புறாவை விட்டான் அந்த புறா எந்த இடத்துக்கும் செல்லாமல் சிறகடித்து மீண்டும் முதலில் உட்கார்ந்திருந்த மஞ்சத்தின் முகப்பிலேயே வந்து உட்கார்ந்தது பார்த்தீர்களா அரசகுமாரி முதலில் உட்கார்ந்த இடத்தை விட்டு நகர்கிறதா இந்த பறவை நகராது அரசகுமாரி நகராது இதன் உடலில் எங்கோ மறைந்திருக்கும் செய்தி எடுக்கப்படும் வரையில் இது இந்த அறையை விட்டு வெளியே பறந்தும் செல்லாது அவ்வளவு திறமையுடன் யவனர்கள் அவற்றை பழக்குகிறார்கள் என்று விளக்கினான் கருணாகர பல்லவன் அப்படியானால் செய்தியை எடுத்து பாருங்களேன் என்றாள் காஞ்சனாதேவி இளைய பல்லவன் மெல்ல புன்னகை செய்துவிட்டு சொன்னான் செய்தியை எடுப்பது அத்தனை எளிதல்ல அரசகுமாரி என்று ஏன் எளிதல்ல புறாவின் காலில்தானே கட்டுவார்கள் செய்தி ஓலையை பல்லவன் உடனே பதில் ஏதும் சொல்லாமல் புறா உட்கார்ந்திருந்த மஞ்சத்திடம் சென்று புறாவை பிடித்து கொண்டு வந்து அருங்கள் அரசகுமாரி நீங்களே சோதித்து செய்தியை எடுத்துக் கொடுங்கள் என்று அந்த வெண்புறாவை அவளிடம் கொடுத்தான் காஞ்சனா தேவியின் அழகிய கரங்கள் அந்த புறாவை ஆசையுடன் பற்றின அவள் அஞ்சன விழிகள் அதன் பட்டு கால்களை ஆராய்ந்தன அந்த வெண்புறாவின் வளவளத்த உடலை பலபடி திருப்பி திருப்பி பார்த்தாள் அவள் கால்களிலோ அதன் உடலிலோ செய்தி சுருள் ஏதுமில்லாததைக் கண்ட காஞ்சனா தேவியை நோக்கி மெல்ல நகைத்தான் கருணாகர பல்லவன் எதற்கு நகைக்கிறீர்கள் என்று கோபத்துடன் கேட்டாள் அவள் செய்தி கிடைக்கவில்லை போலிருக்கிறதே ஆமாம் இருந்தால் அல்லவா கிடைக்கும் கால்களை பரிசோதித்தீர்களா ஆம் பரிசோதித்தேன் கால்களில் ஓலையை கட்டி அனுப்பும் முறை பண்டைய கால முறை அரசகுமாரி உடலையும் பார்த்தேன் அங்கும் கிடைக்கவில்லையாக்கும் கிடைக்கவில்லை உங்களுக்கு கிடைக்காது அரசகுமாரி ஏன் இது அந்த புற ஸ்திரீகள் வளர்க்கும் மாடப்புறாவல்ல படை வீரர் வளர்க்கும் தூதுப்புறா அதை ஆராயும் பொறுப்பை படை வீரர்களுக்கு விட்டுவிடுவது நல்லது தங்களை சொல்லிக்கொள்கிறீர்களாக்கும் கொள்கிறீர்களாக்கும் என்றால் காஞ்சனாதேவி கோபம் துணிக்க கோபம் வேண்டாம் தேவி இப்படி கொடுங்கள் அந்த புறாவை தூர இருக்கும் அந்த விளக்கை சற்று அருகில் கொண்டு வாருங்கள் என்று கூறிய பல்லவன் கருணாகர காஞ்சனா தேவியின் கைகளிலிருந்து புறாவை வாங்கிக் கொண்டான் அதற்கு மேல் ஏதும் பேச இஷ்டப்படாததாலும் தூது செய்தி ஏதாவது இருந்தால் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆவலாலும் தூரத்தே இருந்த கலிங்க நாட்டு மணிவிளக்கை தூக்கி வந்து கருணாகர பல்லவனுக்கு அருகேன் என்று ஒளியை புறாவின் மீது நிலைக்க விட்டாள் தேவி புறாவின் உடலை கையிலிருந்து விடுவித்து கால்களை மட்டும் பிடித்துக்கொண்டு அதை உயரத் தூக்கிய எளிய பல்லவன் அதன் பெரும் இறக்கைகளை கூர்ந்து நீண்ட நேரம் கவனித்தான் பிறகு முன்னும் பின்னும் நீண்டு கிடந்த இறக்கைகளை ஒவ்வொன்றாக தூக்கி தூக்கி தன் விரல்களால் தடவினான் அந்த பச்சியை அவன் மிகவும் ஜாக்கிரதையாக தடவி தடவி அதற்கு ஏதும் சிரமமில்லாமல் சோதிப்பதையும் அவன் விரல்படும் இடங்களில் அந்த பறவையும் நீண்ட நாள் அவனுடன் பழக்கப்பட்டது போல் இறக்கைகளை தூக்கி தூக்கி காட்டியதையும் கண்ட காஞ்சனா தேவி பெரிதும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள் தூதுப்புறா சோதனையிலிருந்து சகல போர் தந்திரங்களையும் தான் இவர் புகழ் கடாரம் வரையில் பரவியிருக்கிறது என்று சொல்லி அவள் அத்துடன் ஒரு விஷயம் ஆச்சரியமாகவும் இருந்தது கடாரத்தின் இளவரசிக்கு இத்தனை மெல்லிய பறவையின் இறகில் செய்தி ஓலையை எப்படி அடியோடு மறைக்க முடியும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள் அவள் குணவர்வன் மனத்தில் ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து அலைமோதிக் கொண்டிருந்தன உண்மையில் இது தூது புறாதானா இல்லை இளைய பலவன் இல்லாததை கற்பனை செய்கிறானா தூது இருந்தால் இது எந்தவித தூதை கொண்டு வந்திருக்க முடியும் இதில் ஏதாவது நமக்கு விடிமோச்சம் உண்டா என்று ஏதோ ஏதோ யோசித்து கொண்டும் அடிக்கடி புறாவையும் கருணாகர பல்லவனையும் பார்த்து கொண்டும் நின்றான் கருணாகர பல்லவன் குணவர்மனையோ அருகே போல் நின்ற காஞ்சனா தேவியையோ ஏறெடுத்தும் பார்க்காமல் தன் சோதனையிலேயே முனைந்தான் புறாவின் ஒருபுறத்து இறக்கைகளை விரல்களால் தடவி தடவி சோதித்த பிறகு மற்றொரு பக்கத்துக்காகன அதை திருப்பி அந்த பகுதிகளையும் சோதித்தான் அந்த பகுதியின் இறைக்கல்களுக்குள்ளும் அவன் விரல்கள் நீண்ட நேரம் துழாவிக் கொண்டிருந்த சமயத்தில் ஏதோ ஓரிடத்தில் அவன் விரல் பட்டதும் அந்த புறா கூ கு என்று திடீரென சத்தமிட்டது அந்த இடத்தில் வைத்த ஆள்காட்டி விரலை அகற்றாமல் விளக்குக்காக நன்றாக புறாவை உயரத் தூக்கிய இளைய பல்லவன் வேலினும் கூறிய தன் விழிகளை இறக்கையின் அந்த பகுதியில் ஓட்டி மற்றும் இரண்டு விரல்களை இறக்கையின் அந்த பகுதியில் புகவிட்டு இறக்கையும் உடலும் இணைந்த இடத்திலிருந்து சின்னஞ்சிறு பட்டு துணியொன்றை வெளியே எடுத்தான் அந்த பட்டு துணியின் பரிமாணத்தை பார்த்து காஞ்சனா தேவி மட்டுமல்ல குணவர்மனும் ஆச்சரியத்தின் எல்லையை எய்தினான் தென்னை ஈர்க்கின் கணமும் அரை சுண்டு விரல் அகலத்துக்குமான சுற்றப்பட்டிருந்த அந்த துணி எத்தனை நீளம் இருக்கும் அதில் செய்தியைத்தான் எப்படி எழுத முடியும் என்று நினைத்து பார்க்க முடியாத அந்த ஸ்ரீவிஜய பெருமக்கள் இருவரும் வியப்பு முகங்களில் நன்றாக பிரதிபலிக்க கருணாகர பல்லவனை உற்று நோக்கினார்கள் அவர்கள் முகங்களில் படர்ந்த ஆச்சரிய ரேகையை கவனித்த கருணாகர பல்லவன் உதடுகளில் லேசாக பொன்முறுவலை காட்டி உங்களுக்கு இது ஆச்சரியமாகத்தான் இருக்கும் ஆனால் தமிழகத்தில் இருக்கும் எங்களுக்கு இது அதிசயமல்ல என்று கூறி நன்றாக இறுக்கி சுருட்டப்பட்டிருந்த அந்த பட்டுச் சுருளை தன் விரல்களால் மெல்ல மெல்ல பிரித்தான் சுருள் பிரிய பிரிய அந்த பட்டு துணி நீண்டது கிட்டத்தட்ட ஓரடிக்கு மேல் நீண்டு பஞ்சினும் மெல்லியதாய் காணப்பட்ட அந்த பட்டில் செய்தி ஒன்று பொறிக்கப்பட்டதற்கு அடையாளமாக எழுத்துக்கள் சிவப்பாக தெரிந்தன வெண்பட்டில் சிவப்பாக தெரிந்த அந்த எழுத்துக்கள் கலிங்கத்தின் விளக்குளியில் பெரும் நெருப்புத் துண்டங்களைப் போல் பளபளத்தன ஆச்சரியம் ஆச்சரியம் என்று வாய்விட்டே சொன்னான் குணவர்மன் அந்த பட்டுச்சீலை விரிந்த விந்தையை கண்டு உங்களுக்கு இது ஆச்சரியம்தான் குணவர்மரே என்றான் இளைய பல்லவன் இத்தனை மெல்லிய பட்டு துணி இருக்கக்கூடும் என்று நான் கேள்விப்பட்டது கூட இல்லை என்றான் குணவர்மன் நீங்கள் கேள்விப்படாதிருக்கலாம் ஆனால் ரோமாபுரியும் மற்ற மேல் நாடுகளும் கேள்விப்பட்டிருக்கின்றன சீனத்து பட்டுக்கு அடுத்தபடியாக எங்கள் மெல்லிய பஞ்சு உடைகளும் பட்டு உடைகளும் தான் ரோம சாம்ராஜ்யத்தில் வாங்கப்படுகின்றன இருக்கைக்குள் அடையக்கூடிய இந்த சிறு பட்டு துணியன் பற்றி ஆச்சரியப்பட வேண்டாம் அரசகுமாரி உடுக்கக்கூடிய பெரும் சேலை ஒரு கைக்குள் அடங்கும்படியான ஆடைகளையும் எங்கள் நெசவாளர்கள் தயாரிக்கிறார்கள் அப்படியா என்று காஞ்சனா தேவி ஆம் அரசகுமாரி ஒருவேளை இந்த கலிங்கத்திலிருந்து நாம் தப்பி சோழநாடு சென்றால் அத்தகைய பட்டாடை ஒன்று இந்த அடிமையின் பரிசாக தங்களுக்கு அளிக்கப்படும் என்று பதில் சொன்ன கருணாகர பல்லவன் அதிர்கட்டும் அரசகுமாரி இந்த செய்தியை முதலில் படிப்போம் விளக்கை இன்னும் சற்று அருகில் காட்டுங்கள் என்று கூறவே அரசகுமாரி விளக்கை அவன் அருகில் காட்டினாள் மெல்ல மெல்ல விரித்து படித்த அந்த சின்னஞ்சிறு பட்டு துணியில் காணப்பட்டவை வரிகள் என்றாலும் அவற்றில் அவர்கள் விமோசனத்துக்கான செய்தியே விரிந்து கிடந்தது அந்த நாலந்து வரிகளை படித்து கொண்டே போன இளைய பல்லவனின் முகம் திடீரென புத்துள்ளி பெற்றது அவன் கண்களில் எல்லையற்ற மகிழ்ச்சி தாண்டவமாடியது நினைத்தேன் நினைத்தேன் அப்பொழுதே என்று இறைந்து கூவி கொண்டு திடீர் என்று மஞ்சத்தை விட்டு எழுந்தான் கருணாகர பல்லவன் அவன் மகிழ்ச்சிக்கும் பேச்சுக்கும் காரணம் புரிந்து கொள்ள முடியாத தந்தையும் மகளும் ஒருவரை ஒருவர் சில வினாடிகள் பார்த்து கொண்டனர் கடைசியில் குணவர்மனே கேட்டான் என்ன நினைத்தீர்கள் இளைய பல்லவரே என்று புலியை சிறையில் அடைப்பது கஷ்டம் என்று எந்த புலியை ஹிந்து தான் என்று குணவர்மனிடம் அந்த பட்டுத் துணியை நீட்டினான் இளைய பல்லவன் அந்த பட்டி துணி மீது ஏக காலத்தில் கண்களை ஓட்டிய குணவர்மனின் முகத்திலும் காஞ்சனா தேவி முகத்திலும் பிரமிப்பு மட்டுமின்றி ஏதோ புதையலை திடீரென்று பிடித்து விட்டது போன்ற சுடர் சுடர்விட்டது கடாரத்தின் மன்னருக்கு பயம் வேண்டாம் மூன்று நாள்கள் அங்கேயே இருங்கள் பல காரியங்கள் நடக்கும் இடையூறு செய்ய வேண்டாம் அனபாயன் என்று கண்டிருந்தது அந்த ஓலையை திரும்ப திரும்ப படித்த குணவர்மன் இளைய பல்லவரே இந்த கையெழுத்து அனபாயரது தானா என்று சந்தேகத்துடன் வினவினான் ஆம் அவருடையதுதான் அப்படியானால் அவர் தப்பி இருக்க வேண்டும் தப்பித்தான் இருக்க வேண்டும் கலிங்கத்தின் சிறையிலிருந்து தப்புவது அவ்வளவு எளிதா எளிதல்ல குணவர்மா ஆனால் அனபாயரின் திறமை எல்லையற்றது அவரை இந்த இடத்திலும் எந்த இடத்திலும் அடைத்து வைப்பது கஷ்டம் ஏதோ எனக்கும் அதிர்ஷ்டம் இருப்பதாக தெரிகிறது இளைய பல்லவரே எப்படியாவது அனபாயர் வந்து நம்மை விடுவித்து சோழநாடு அழைத்துச் சென்றால் நான் வந்த காரியம் கைகூடும் என்று கூறி ஆயாசம் தீர்ந்ததற்கு அறிகுறியாக பெருமூச்சு விட்டான் குணவர்மன் முதலில் இங்கிருந்து தப்பு மார்க்கத்தை பார்ப்போம் குணவர்மரே இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் மூன்று நாள்கள் காத்திருப்பதுதான் என்று விளக்கினான் கருணாகர பல்லவன் அதற்கு மேல் பேசுவதற்கு ஏதுமில்லாததால் சரி இளைய பல்லவரே இரவும் ஏறிக்கொண்டிருக்கிறது நீங்கள் படுக்கச் செல்லுங்கள் காஞ்சனா இவருக்கு எந்த அறையை கொடுக்கலாம் என்று வினவினான் எந்த அறைக்குள் ஏறி குதித்தாரோ அந்த அறையையே கொடுக்கலாம் என்றாள் தேவி சரி அப்படியே செய் பணிப்பெண்களை விட்டு வேண்டிய வசதிகளை செய்து கொடு என்று குணவர்மன் கூறியதும் தன்னுடன் வரும்படி இளைய பல்லவனுக்கு சைகை செய்த காஞ்சனா தேவி அறையை விட்டு வெளியேற திரும்பினாள் கருணாகர பல்லவன் தூதுப்புறாவை மீண்டும் கையில் பிடித்துக்கொண்டு அவளை தொடர்ந்தான் மீண்டும் அந்த பழைய மாடியறையை அடைந்ததும் உள்ளே செல்லுங்கள் என்று கூறிய காஞ்சனா தேவி வாயிற்படிக்கு வெளியிலேயே நின்றாள் ஏன் நீங்கள் என்று மெல்ல எழுத்தான் இளைய பல்லவன் நீங்கள் மட்டும் போங்கள் நான் வேண்டுமானால் என்ன சொல்கிறீர்கள் திரைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறேன் அதை கேட்ட காஞ்சனாதேவி கலகலவென நகைத்தாள் இளைய பல்லவருக்கு ஏற்கனவே இத்தகைய பழக்கம் போல் இருக்கிறது ம் என்றும் சொன்னால் சிரிப்பு கிடையே இளைய பல்லவன் கையில் இருந்த பறவைத்தீவின் காட்டுப்புறா இருமுறை சிறகடித்தது கடாரத்தின் வீட்டுப்புறா ஒருமுறை முறை நெழிந்தது இரண்டு புறாக்களையும் மாறி மாறி பார்த்த கருணாகர பல்லவனின் மனம் புத்தம்புதிய கனவுலகத்தில் பறந்து கொண்டிருந்தது அவன் கண்கள் மிகுந்த தைரியத்துடன் எதிரே இருந்த வீட்டுப்புறாவின் மீது நிலைக்கவும் செய்தன அத்தியாயம் ஏழு நிறைவடைந்தது